யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலிங் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த விவாகரத்து அந்த கோர்ட்ல நடக்கும்போது அவங்களே வந்து டிவில இந்த யூடியூப்லாம் நீங்களே பார்த்திருப்பீங்க, அவங்களே சொல்றாங்க பெண்கள் தான் இன்னைக்கு அவசரப்படுறாங்க, அவங்களுக்கு பொறுமை கிடையாது.
ம் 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 இந்த சைக்காட்ரிஸ்ட், தெரபிஸ்ட் எல்லாருமே கவுன்சிலிங் கொடுக்குறவங்கள சொல்றீங்க.
ஆமா, அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து பெண்கள் தான் தவறான முடிவு எடுக்கிறாங்க, அதிகமான விவாகரத்தை அவங்க தான் விரும்புறாங்க, அதுக்கு அந்த கல்வியும் அந்த அவங்களுடைய அந்த வருமானமும் தான் காரணமா இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, கல்வியில கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வாங்க.
என்ன மாதிரி?
என்ன மாதிரி அப்படின்னா, நீ படிக்கிறதுங்கிறது உன்னுடைய குடும்பத்துக்காக தான்.
ம்.
நீ திருமணம் பண்ணி போகிற இடத்துல நீ நல்லபடியா வாழணும், ரெண்டு பேரும் சேர்ந்து தற்சார்போட நிக்கணும், அதுக்காக தான் இந்த கல்வியும் நீ சம்பாதிக்க போற சம்பாத்தியமும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நோக்கி நம்ம தள்ளுனா மட்டும்தான் குடும்பங்கள் உடையாதுன்னு நம்ம சொல்றோம். வேற ஒண்ணும் கிடையாது.
சரி, இப்போ குடும்பம் அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்க. இப்போ ஆணும் என்ன பண்றான், சம்பாதிக்கிறான், படிக்கிறான். ஆனா ஏன் அவன் போயிட்டு தனக்காகன்னு சொல்லிட்டு வாழ மாட்டான்னு நீங்க நினைக்கிறீங்க? பெண்கள் மட்டும் ஏன் அப்படி போயிட்டு தங்களுக்காகன்னு போயிடுறாங்க, குடும்பம்ன்ற ஒரு அமைப்புல இருந்து போயிடுறாங்கன்ற ஒரு பார்வை ஏன் உங்களுக்குள்ள வருது? ஆண்கள் அது முற்றிலுமா பண்றது இல்லையா? ஏன் அப்படி உங்களுக்கு வருது?
அதாவது ஆண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப இந்த இடத்துல வந்துட்டு நான் மார்க்கம் சார்ந்து ஒரு விஷயம் சொல்லணும்.
சரி.
என்ன அப்படின்னா, ஆணுக்கு அந்த தலைமைத்துவம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, பெண்களுக்கு வந்து அந்த தலைமைத்துவம் கிடையாது.
ம் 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 ம்
இப்ப தலைமைத்துவம்னு சொல்லும் பொழுது ஒரு ஆண் வந்து ஒரு தலைமைத்துவம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு குடும்பத்தை அவன் தான் லீட் பண்ணுவான், அவன் தான் அரவணைச்சிட்டு போவான்.
ம்.
அப்ப அவனுடைய சம்பாத்தியத்தை அவன் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கான். எல்லாருமே அப்படிதான். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சம்பாதிப்பது தங்களுடைய குடும்பத்துக்காக அப்படின்னு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவனுடைய இயற்கையான அந்த உள்ளுணர்வை எப்படி இருக்குது அப்படின்னா, தன்னுடைய அம்மா, அப்பா, தம்பி, சகோதரிகள், மனைவி, குழந்தைகள், இதுதான் இவனுடைய குடும்பம், அந்த வட்டம்.
அந்த வட்டம்.
ஆனா